முருகா உன் அழகுல தான் நான் கரைஞ்சேன், உன் அதிசயத்தை நான் உணர்ந்தேன், உன் பக்தியில தான் நான் என்ன மறந்தேன், உன் சக்தியில தான் நான் விழுந்தேன். என்னை தாங்கி பிடிச்ச, என்னை ஏற்றி விட்ட, என் வாழ்க்கைய அழகா பார்த்துக்கிட்ட முருகா பார்த்துக்கிட்ட. நிறைய வேண்டுதல் வச்சு உன்னை வேண்டிக்கிட்டேன், எல்லாத்தையும் நீ அறிஞ்சிக்கிட்ட. எனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டான்னு பார்த்து பார்த்து நிறைவேற்றி வச்ச.